யாருக்காக நீ என்னை வந்து ஆண்ட? நான் யாருன்னு தெரியுமா? நான் ஏதோ ஒரு ஊர்ல ஒரு தெருவுல ஒரு பிறந்தேன், வளர்ந்தேன், கல்யாணமாச்சு, எனக்கு குழந்தை பிறந்தது, நான் பாட்டுக்கு இன்னொருத்தருக்காக வாழறேன், இல்லை எனக்காக நான் வாழறேன், இன்னொருத்தர் கூட போட்டி போடுறேன், இல்லை பொறாமப்படுறேன், எனக்குள்ள இவ்வளவு திங்கிங் நடக்குது, எனக்குள்ள எவ்வளவு விவகாரங்கள் போகுது. இது எல்லாம் இருக்கும் பொழுது எந்த ரீதியில யார் பொருட்டு யாருன்னே நீ தெரியலையே, யாருக்காவனை ஆண்டனை அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா பகவான் வந்து நமக்கு இதுல சொல்றது என்னன்னா, நீ என்னவா வேணா இருந்து போப்பா, உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி வேணா நடத்திக்கோ, நீ கீழ்மையில கூட இரு, அதற்கும் கீழ்மையான உணர்வுகளை கூட கொண்டிரு, நீ வந்து பயங்கரமான கோபிஷ்டியாயிரு, நீ வந்து பயங்கரமான காமாந்தகனா கூட இருந்துக்கோ, நீ எப்படி வேணா இருந்துக்கோ, பட் அந்த ஒரு கருணை வந்து அதோட உன்னை பார்த்துருச்சுன்னா போதும், அவ்வளவுதான். என்னென்ன அந்த ட்ரூத், அந்த சத்திய வஸ்துக்கு எந்த விதமான ரீசனும் தேவையில்லைன்னு அர்த்தம் இந்த பாட்டுல. என்ன ஒரு கருணைக்கு வந்து அவ்வியாஜ கருணைன்னு பேரு. என்ன ஏதோ ஒரு காரணம் கொண்டுதான் உங்ககிட்ட அது வரணும்லாம் கிடையாது. அருணாச்சலேஸ்வரர் வந்து நீ இங்க இருக்க, அங்க இருக்க, நீ இந்த மதம், இந்த ஜாதி, இந்த என்ன எதுவுமே பார்க்கறது இல்லை. இந்த லெவல் எல்லாம் நம்ம லெவல்ல தான் இருக்குது எல்லாமே, அது எதையும் பார்க்கறது இல்லை. அதனால இந்த ஃபர்ஸ்ட் வரல என்ன ஆருக்காவினை ஆண்டனை அப்படிங்கிறார்.